Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. அனைவருக்கும் இனிய சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய உடனடி பாயாச ரெசிபி வெறும் பத்தே நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஒரு ஈஸியான பாயாச ரெசிபிங்க. நம்ம எப்பவும் சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த சித்திரை மாதத்தில் கேரட்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான அருமையான ஒரு குளிர்ச்சியான பாயாச ரெசிபி இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட மிஞ்சாதுங்க, ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நெய்யில் சேர்த்து வறுத்துக்கங்க. ரொம்பவும் செவந்துடாமல் லைட்டாக வறுபட்டதும் அப்படியே எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நட்ஸ் தேவையோ, கூடுதலாகவோ கம்மியாகவோ அந்த அளவுக்கு சேர்த்து வறுத்துக்கங்க. இப்போ இது மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இப்போ அதே நெய்யில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்து நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. நீங்கள் சேர்த்ததுமே எல்லாம் ஒன்று போல் பொரிஞ்சு வரும். நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் நல்லா படபடபடன்னு பொரியுது பாருங்கள். நெய்யில் வறுத்துட்டு செய்யறதுனால குழையாமல் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். சீக்கிரமாக வெந்து வந்துடும், ரொம்ப அதிக டைம் எடுக்காது. பாருங்கள், எல்லாமே பொரிஞ்ச பிறகு இப்போ இதோட ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை தோல் சீவிட்டு கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கங்க. சேர்த்து நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. இது மாதிரி ஜவ்வரிசியோடையே சேர்த்து கேரட்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நீங்கள் வதக்க பார்த்து லைட்டாக கலர் மாறி வரும் பாருங்கள். இது மாதிரி லைட்டாக கலர் மாறி நல்லா வதங்கின பிறகு இப்போ இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கப்பாலோ இல்லை டம்ளர்லேயோ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நெய்யில் வதக்கிட்டு செய்யறதுனால சட்டுனே வெந்துடும், அதிக டைம் எடுக்காது. இது மாதிரி ஒரு கிட்டில் போட்டு மூடி அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், கேரட்டும் வெந்து சாஃப்டாக இருக்குது, ஜவ்வரிசி வெந்து வந்திருக்கு. நல்லா கேரட்லாம் வெந்த பிறகு இதோட அரைக்கப் அளவுக்கு சர்க்கரை. இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச பாதாமை சேர்த்துக்கங்க.
கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூ இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், கொஞ்சம் தண்ணி சேர்க்காம திக்கான பாலாகவே காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான உடனடி பாயாசம் ரெடி. அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சிடலாம். இது லைட்டாக ஓரளவு காரண பிறகு பவுலில் மாற்றி அப்படியே பரிமாறுங்க. பால் சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ரெடி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல குளிர்ச்சியான இந்த பாயாசம் ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.